அகத்திய திருடிகள் போற்றி ஓம் வணிக வாசக திருவிடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்த திருவிடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவுடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி அகத்தீச நாமத்தீசலாக விட்டால் ஒரு ஒன் எளிதில் ஞானம் பெற முடியாது என்ன காரணம்னா மிகப்பெரிய கருணை உள்ளவர் அந்த கருணையுள்ள அகத்தீசத்துனார் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஓ மகத்திய போற்றி போட்டி அகத்தீ சாயனம என்று சொன்னால் அடுத்த கனமே அவரை அவன் சார்ந்துருந்து அவன் செய்த பாவத்தையெல்லாம் நிற்கக்கூடிய வல்லமை உள்ளவர் ஏன்னா அதோட தொடர்ந்து சொல்லிட்டு வரான் ஓ மகத்தீர் ஓ மகத்திய ஓ சாய நம ஓ மகத்தீசாய் நம ஓ மகத்தியர்த்து ஒட்டியில் போட்டின்னு சொல்கிறான் பிரச்சனை என்னன்னு கேட்குறாரு எல்லார்த்த என்ன கேட்பான் இந்த கடன் சுமை இருக்கு ஐயா இந்த மாதிரி மனைவி உடம்பு சரியில்லை எனக்கு உடம்பு சரியில்லை அண்ணா தம்பிக்குள்ளே பிரச்சனை இருக்குது உத்தியோகத்து பிரச்சனை இருக்குது இதெல்லாம் தீர்க்கணும்னு சொன்னால் அது தீர்த்து வைப்பார் இது இது ஒரு சாதாரண விஷயம் கடன் சுமைத்தி இருப்பது உடல் நோய்த்தி இருப்பது சகோதர பிரச்சனை தீர்ப்பது வழக்கு கிழித்திருப்பது இதெல்லாம் போகிற போக்கில் உத்தியோகத்தை பிரச்சனை தீர்ப்பெல்லாம் போகிறப்போக்கு செய்வார் அப்போ இதுக்கு மட்டும் அவர் இருக்கிறார் இதை மட்டுமா கேட்குறார் இதையும் கேட்கணும் இதையும் கேட்டு அடிய எனக்கு ஞான சித்தி கேட்டும் அதுக்கு ஒரு அறிவும் பரிவுபக்கம் கேட்கணும் அப்போ அடி எனக்கு ஞான சித்திக்கு வேண்டும் பரிவு பக்கம்னு சொல்லுவோம் ஞான சித்திக்கிறதுக்கு என்ன வேண்டும் புண்ணிய பலம் இல்லாமல் முடியுமா புண்ணிய அதுக்கு தான் ஒழுக்கம் அவளுக்கும் ராமநிகசாமி சொன்னார் ஒருவனை உயர்த்துவது ஜீவகானியன் தான் ஜெயவகார் என்பது பசியாட்டு வித்தல் அப்போ அது பசியாட்டக்கூடிய என்ன ஒன்று புலால் உண்ணுவானோ ஏன் நாலு ஒரு மாத இருவருக்கு அல்லது நாலு கண்ணதானசீரியவன் தொடர்ந்து உண்ண மாட்டான் ஏனே எங்களுக்கு தெரியும் அது அது ராமணிசாமிக்கு தெரியும் மாதம் ஐவரு கண்ணதானசீரியவன் புலால் உண்ணுகின்ற பழக்கத்தின் விடுபடுவான் ஏனென்றால் ஒரு உயிரை கொன்று அந்த உடம்பை சுவைப்பவர்கள் வினை சூழும் உணவால் பு உணவால் பாவம் சூழும் உண்பதால் பாவம் வரும் அந்த உண்ணுவதால் பாவம் வருவதை உடைத்திரி ஆற்றல் தான் உண்டு மாதம் ஐவருக்கு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு இருபதுக்கோ அல்லது மூவருக்கோ நாலு இருக்கோ ஐவோருக்கு அண்ணாதான நிச்சயம் புலால் உண்கின்ற பழக்கத்தில் விடுபடுவார் கசந்து போகும் அந்த வந்து விடுபடுவார்கள் கருணையை வந்து அவர்களுக்கு அதான் ஜெயகரணி ஒழுக்கத்தை உருவாக்கினார் இதுதான் அடிப்படையினார் இந்த இதை மேற்கொண்டவன் நிச்சயமாக புலால் மாட்டான்